நம்முடைய அம்மாவுடைய அரசிலே, edapadiyar அரசிலே இந்த மக்கள் கோரிக்கையை ஏற்று அங்கே இடம் கொடுத்தோம், அரசாணை வெளியிட்டோம், நிதி ஒதுக்கீடு செய்தோம். இப்ப அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட அதை கிடப்புல போட்டிருக்கிறாங்க. கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. ஆனா நீதிமன்றமே இன்றைக்கு திமுக அரசுக்கு கொட்டு வைத்து நம்முடைய திருமங்கலத்திலே பழைய பேருந்து நிலையத்தை இடிப்பது என்பது வீண் வேலை, வெட்டி வேலை, புதிய பேருந்து நிலையத்தை மக்களுடைய எதிர்பார்ப்போடு உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு நீதி அரசர்கள் உத்தரவு கொடுத்திருக்கின்றார்கள். இதே போன்று நம்முடைய டோல்கேட் பிரச்சனை, கப்பலூர்ல இருக்கிற டோல்கேட் பிரச்சனை, சாலை வசதி, குடிநீர் வசதி, அதே போல தங்கச்சிங்க அக்கா சொன்னாங்க, அரிசி இன்றைக்கு விலையில்லாத அரிசி, இந்தியாவிலே பசிப்பிணி போக்குவதற்காக 20 கிலோ விலையில்லாத அரிசி கொடுத்த ஒரே அன்னபூரணி நம்முடைய புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா. அன்றைக்கு கொடுத்த அரிசியை நம்ம மனுஷங்க சாப்பிட்டோம். இன்னைக்கு கொடுக்கிற அரிசி கோழி குஞ்சு கூட சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிட்டா அதுக்கு முடியல, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வந்திருக்குது. இப்ப இங்க நம்முடைய விஜய பிரபாகரன் தம்பி எதிர்த்து யார் நிற்கிறா? ஒரு அக்கா புதுசா வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்க 15 நாள் இந்த விருதுநகர் பாராளுமன்றத்துக்கு கால் ஷீட் கொடுத்திருக்கிறாங்க, ஷூட்டிங். அவங்களுக்கு வசனம் எழுதி கொடுப்பாங்க, இப்படி இப்படி பேசணும், இப்படி இப்படி நடிக்கணும் அப்படின்னு. அந்த 15 நாள் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பேக்கப் பண்ணிட்டு chennai க்கு போயிடுவாங்க. நீங்க chennai க்கு போய் கதவு தட்டாலும் திறக்காது, டெல்லிக்கு போய் கதவு தட்டாலும் திறக்காது. தம்பி விஜய பிரபாகரனை, இந்த மண்ணின் மைந்தனை, அவருடைய இதய கதவு உங்களுக்காக திறந்திருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே 15 நாள் அந்த அக்கா வரட்டும், அது பாட்டுல ஷூட்டிங்ல மேடையில ஸ்டார்ட் அப்படின்னு கட கட கடன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கட் அப்படின்னு முடிச்சிருவாங்க. அப்ப எப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு? இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்குது. முடிஞ்ச உடனே ஷூட்டிங் கட் அப்படின்னா அவங்க மேல பேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு போயிடுவாங்க. அப்புறம் போய் நீங்க போய் நான் தான் மரவங்குளத்துல இருந்து வந்திருக்கேன், சிங்கராஜ் பாண்டியன் ராம்குமார் அப்படின்னா நீங்க எந்த ஊர் தம்பி, மரவங்குளம்னா சிங்கப்பூர்ல இருக்கான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வலதும் தெரியாது, இடதும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆகவே சிவகாசியில இன்னைக்கு அவங்க வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா தேர்தலில் எல்லாரும் வருவாங்க, அதை பத்தி யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. யார் வேணாலும் இந்திய குடிமகன்கள், வாக்குரிமை உள்ளவங்க யார் வேணாலும் போட்டியிடலாம். ஆனா இன்றைக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் இன்றைக்கு திமுகவில நம்முடைய அருமை சகோதரர் இன்றைக்கு மாணிக் தாகூர் நிற்கிறார்னு சொன்னா அவர் இன்னைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் மக்கள் போராட்டத்திலே எதிலுமே கலந்துக்கல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.